Sir sir please sir, ஒரே ஒரு ஃபோன் சார். சார்
சார், வருங்கால சூப்பர் ஸ்டாரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்கல்ல, இனிமே தமிழ்நாடே ததுங்கினத்தம் போட போகுது பாருங்க.
ம்
எது நடந்தாலும் நான் பொறுப்பு இல்ல.
ஏய் முத்துன மூஞ்சி, என்ன பயங்கர ஆவா சார் இது? யாரு சூப்பர் ஸ்டார் வருங்காலம்?
இவரை தெரியாத மினிஸ்டரோட புள்ள, பேரு கரண்ட்.
ம் ஆ
பார்ல ஸ்டோரி கேட்க சொல்ல போலீஸ் ஸ்டோரி ஆகி இங்க வந்துட்டாரு. பெரிய ஆக்டர்.
ஓ, குடிக்கிற கேப்ல கதை கேட்குறனாயா? ஆக்டர்.
எந்த தைரியத்துல இந்த கரண்ட் மேல கைய வச்சாங்க?
இது பத்திரப்பரண்ட் கரண்ட் கட்டு அந்த இதுல வச்சிருப்பாங்க. ஆக்டர்னு சொன்ன டிராக்டர் ஓட்டுற மாதிரி இருக்கிறான்.
Same same puppy same puppy same.
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
அண்ணா டென்ஷன் ஆகாதானே, இந்த மாதிரி போலீஸ் கிட்ட மாட்டினா யூஸ் ஆகும் தான் என் பிரெயினை யூஸ் பண்ணி உங்களுக்காக மிக்ஸ் பண்ணி இதை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
டேய், இது அங்க வைடா.
டேய் என்னடா சரக்கு மிக்ஸ் பண்ணி டேஷன் உள்ள எடுத்துன்னு வந்துருக்கிற? ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா, அவனுங்கெல்லாம் யாரு? முள்ளு போதால கள்ள சாராயம் காசுற மாதிரி இருக்கிறானுங்க.
அண்ணன் கிட்ட கதை சொல்றதுக்கு கைதாய் வந்திருக்காங்க.
ஓ, அவ்வளோ பெரிய தியாகிங்களா?
சொல்லு சொல்லு.
அண்ணா, டைட்டானிக் ரேஞ்சில ஒரு கதை வச்சிருக்கண்ணே. டைட்டானிக் படத்துல வர தாய் கிழவி தண்ணியில செயினை போட்டுச்சுல, அதை கண்டுபிடிக்கிற இந்திய ஆபீசர நீங்க தானே கதையில. அண்ணா, அது கிடைச்சதா கிடைக்கலையா, அதுதானே கிளைமேக்ஸ்.
ஓ, வாரே வா வாரே வா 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 கேள்வி வாயா. கூட்டத்தில் செயின் எடுக்கிற மாதிரி மூஞ்ச வச்சு நீ செயினை வச்சு படம் எடுக்கிறியா? படம் எடுக்கிறியா?
ஆமா.
போடா போ, வெளியே போ. ஏய் எங்க வெளியே போற? வெளியே போ, உள்ள போ உள்ள போ உள்ள போ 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 உள்ள போ.
ஏய், என்ன?
சார் மேட்ரு படம் எடுக்கிறானு சார், அதான் விசாரிச்சுட்டு இருக்கிறேன். Thank you sir. ஆ ஏய், அப்படின்னு என்னதான் நடிச்சு கீச்சிட்ட?
ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்கிறேன், அதுல இவரு தான் டைரக்டரு.
ஹாய்
யாரா இவன்? கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இப்படி இருக்குது. வேஷம்லாம் போட்டு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போகிற குழந்தை மாதிரி கொண்டு வந்துருக்கிறீங்க. டேரக்டரா என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
சார், இவருக்காக இந்த உலகத்துல முத முறையா ஒரு கதக்கலையும் ஒரு கராத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலையை உருவாக்கி வச்சிருக்கேன் சார்.
ஆ மிக்சிங்க சோடா ஊத்துனியா? ஆ சரி சொல்லு சொல்லு.
அந்த கலையில இருந்து இப்போ ஒரு சாம்பிளை எடுத்து காட்டட்டுமா?
சாம்பிளா? என்னடா புடவை வைக்கிற மாதிரி எடுத்து காட்டுவான்றான். சரி சரி காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க. ம் ஆ ஓ ஐயோ, ஏய் இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா?
எழுந்துறீங்கடா. போலீஸ்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரம் போச்சா?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது sir. Sir SI sir, SI SI sir. ஏய் மச்சான், உள்ள நிறைய.